நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா பாவக்காய் தொக்கு பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ரெண்டு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்திருக்கேன். அது இல்லாமல் பாவக்காய் வந்து ஒரு முக்கால் கிலோ கிட்ட எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், ரெண்டு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டை வந்து தட்டி வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி பாவக்காவையும் நல்லா கட் பண்ணி உள்ளே இருக்க விதையெல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதில் எண்ணெய் போட்டிருக்கோம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் கடுகு உடச்ச உளுந்தை ஆட் பண்ணிக்கிறேன். கடுகும் உடச்ச உளுந்தும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்த ஆனியனை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயத்தோட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிப்போம். நல்லா வதங்கிட்டு வருது. இப்போ நான் இடித்து வச்ச பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ நான் தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள் இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள் இதை வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி மசாலாவோட நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பாவக்காவை வந்து ஆட் பண்ணிக்கிறோம். பாவக்காவை ஆட் பண்ணி நான் வந்து இப்போ கலந்து விட்டுடுறேன். பாவக்காவை போட்டு நல்லா கலரி விட்டுட்டோம். இப்போ மேலே மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் அப்படியே வேக விட்டு கலரி விடுவோம். திரும்பி பாருங்க, திரும்பவும் நம்ம இப்போ தட்டை திறந்து இப்போ திரும்ப நல்லா கலக்கி விட்டு திரும்ப மூடி மூடி போட்டு மூடுவோம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் வேகட்டும் அப்படியே. இப்போ பாருங்கள், பாவக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சி. இதேமாரி நீங்களும் பாவக்காய் தொக்கு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.